செய்த உதவிக்கு நன்றி கூறிக்கொண்டே VIP ரூமிற்குள் சென்ற அனன்யா கார்த்திக்கிற்கு பதிலாக சித்தார்த்தை கண்டு அதிர்ச்சி அடைந்தாள். இவன் இங்க என்ன பண்றா என்று யோசித்து சிலை போல் அமைதியாக நின்று கொண்டிருந்தாள். அப்போதுதான் அவனிடம் லண்டன் செல்வதாக சொன்னது அவள் நினைவுகளில் வந்தது. கண்டிப்பாக சித்தார்த் தன்னை தவறாகத்தான் நினைத்திருப்பான் என்று எண்ணி அமைதியாகவே இருந்தாள். அதே சமயம் மித்ரன் சித்தார்த்தை பார்த்தவுடன் ஓடிச் சென்று அப்பா என்று அவன் காலை கட்டிக்கொண்டான். பின்னர் அவன், அப்பா உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணன என்றான். அதை பார்த்த கார்த்திக் அதிர்ச்சியில் வாயடைத்து போனான். சித்தார்த் மித்ரன் மேல் கோபப்படுவான் என்று உணர்ந்தவன் அவனிடம் சென்று, குட்டி யார் நீங்க? எதுக்கு அவர் அப்பான்னு கூப்பிடுறீங்க? இப்படி பாக்குறவங்க எல்லாரையும் அப்பான்னு கூப்பிடக்கூடாது, அது ரொம்ப தப்பு, ஓகேவா என்று சொன்னான். மித்ரனோ அவன் சொல்லிய எதையும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் சித்தார்த்தை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தான். மீண்டும் கார்த்திக், சித்தார்த் அவன் சின்ன பையன், தெரியாம பண்ணிட்டான், நீ கோபப்படாத என்றான். அதற்கு அவன் எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் இருக்க கார்த்திக் அனன்யாவை குழந்தையை தூக்கி கொண்டு செல்லுமாறு சைகை காட்ட அவளோ இன்னும் சிலை போல் அப்படியே நின்று கொண்டிருந்தாள். அப்போது அவள் மெதுவாக சித்தார்த்தை நிமிர்ந்து பார்க்க அவனும் அவளைத்தான் பார்க்கிறான் என்பதை அறிந்தவளுக்கு சொல்ல முடியாத ஒரு உணர்வு தோன்றியது. இதற்கு மேல் இங்கு இருக்கக்கூடாது என்று எண்ணி மித்ரனை தூக்கச் செல்ல நினைக்கும் முன் சித்தார்த் மித்ரனை தன் மடியில் அமர்த்தி கொண்டான். அதைக் கண்டு கார்த்திக் அனன்யா இருவரும் அதிர்ச்சி அடைந்தனர். அவன் மித்ரனை பார்த்து, மித்துக்குட்டி நீ நல்லா சாப்பிட்டியா இல்லையா என்று கேட்க, ஆமாப்பா நான் ஒழுங்காவே சாப்பிடல, எனக்கு பசிக்குது என்றான் மித்ரன். சரி, உனக்கு தேவையான எல்லா ஃபுட்டும் இருக்கு, நீ பொறுமையா சாப்பிடு என்றான் சித்தார்த். மகிழ்ச்சி அடைந்தவன் அம்மாவையும் சாப்பிட அழைக்க அவளும் வேறு வழியின்றி அமைதியாக அங்கு சென்று எதையும் சாப்பிடாமல் அமர்ந்து கொண்டாள். அங்கு நடப்பவற்றை பார்த்து கொண்டிருந்த கார்த்திக் சித்தார்த்திடம், சித்தார்த் இங்க என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் சொல்றியா என்று கேட்க அதற்கு முறைப்பு மட்டுமே பதிலாக வர அமைதியாக அமர்ந்து கொண்டான் கார்த்திக். பின்னர் அவன் இந்த குழந்தை மேல மட்டும் ஏன் இவ்வளவு பாசமா நடந்துக்கிறான்? ஒருவேளை முன்னாடி வந்த வதந்தி எல்லாம் உண்மையா இருக்குமோ என்ற சந்தேகம் வந்தது கார்த்திக்கிற்கு. இருந்தாலும் எதையும் கேட்க முடியாமல் தனக்குள் குழம்பிக் கொண்டுதான் இருந்தான் கார்த்திக். அப்போது தனது அப்பாவும் அம்மாவும் பேசாமல் அமைதியாக இருப்பதைக் கண்ட மித்ரன் அவனே பேச ஆரம்பித்தான். அவன் சித்தார்த்திடம், அப்பா உங்களுக்கு தெரியுமா, அந்த கெட்ட ஆண்டி அம்மாவை ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க என்றான். அப்படியா செல்லம், அந்த கெட்ட ஆண்டி வேற என்னெல்லாம் பண்ணாங்க என்று கேட்க, அப்புறம் எங்களை ஏர்போர்ட்ல இருந்து ஃபாரின் போக விடாம ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அம்மா நிறைய ஜாப் எல்லாம் ட்ரை பண்ணி கஷ்டப்பட்டுட்டே இருந்தாங்க. இன்னைக்குதான் ஜாலியா சாப்பிடலான்னு வந்தோம். ஆனா இன்னைக்கும் அந்த ஆண்டி வந்து அதை ஸ்பாயில் பண்ணிட்டாங்க என்றான். அப்போதுதான் சித்தார்த்துக்கு அனன்யா தன்னிடம் பொய் சொல்லவில்லை, அஞ்சலியால் தான் அவள் ஃபாரின் செல்லவில்லை என்பதை உணர்ந்து கொண்டவனின் கோபம் சிறிது குறைந்தது. மேலும் அனன்யாவை பார்த்து, என்ன பண்ணிட்டு இருக்க, நீயும் ஒழுங்கா சாப்பிடல உட்கார்ந்து சாப்பிடு என்றான். அதற்கு அவள், இல்ல thanks, எனக்கு பெருசா பசிக்கல என்றாள். உடனே அவன் வெயிட்டரை அழைத்து, இதுக்கு முன்னாடி அவங்க என்ன ஆர்டர் பண்ணாங்களோ அதை எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்க என்றான். இதை பார்த்து கொண்டிருந்த கார்த்திக், இவன் கண்டிப்பா சாதாரண ஒரு பொண்ணுக்காக அவளுக்கு பிடிச்சதெல்லாம் ஆர்டர் பண்ண மாட்டான் என்று நினைத்தான். அதற்கு மேல் ஆர்வம் தாங்க முடியாமல் அவனிடம், சித்தார்த், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? சொல்லவே இல்ல, அண்ணிய எனக்கு இன்ட்ரோ பண்ண மாட்டியா என்று கேட்டுவிட்டு அனன்யாவை பார்த்து, ஹாய் அண்ணி என்றான். உடனே பதறிய அனன்யா, ஐயோ நான் உங்களோட அண்ணி எல்லாம் இல்லைங்க, நீங்க ஹெல்ப் பண்ணதுக்கு உங்களுக்கு thanks சொல்லலான்னு வந்த, அவ்வளவுதான் என்றாள். பின்னர் சித்தார்த்தை கண்டு கொள்ளாமல் கார்த்திக்கும் அனன்யாவும் பேசிக்கொண்டே இருந்தனர். அதை கண்ட சித்தார்த் கடுப்பில், டேய் சாப்பிடுதானே வந்த, அதை மட்டும் பாரு, தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்காத என்றார். அவன் கோபத்தை பற்றி அறிந்தவன் அமைதியாக சாப்பிட்டான். அப்போது ஆர்டர் செய்த சாப்பாடு வர குனிந்த தலை நிமிராமல் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தாள் அனன்யா. சாப்பிட்ட பின் சிறிது நேரம் கழித்து அவள் மித்ரனை வீட்டுக்கு செல்லலாம் என்று அழைக்க அவனோ சித்தார்த்தின் கையை பிடித்துக் கொண்டு, அப்பா நான் உங்களை விட்டு போக மாட்டேன், பிளீஸ் நீங்க அம்மா கிட்ட சொல்லுங்க, நான் உங்க கூடவே இருக்கேன் என்றான். அனன்யா அவனிடம், மித்து நீ ரொம்ப அடம் பிடிக்கிற, வா போலாம் என்று சொல்ல, இல்ல நான் வரமாட்டேன், எனக்கு அப்பா தான் வேணும், அப்பா நாங்க உங்க கூடவே இருக்கோம், அப்பதான் மத்தவங்க யாரும் வந்து எங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க என்று அழுது கொண்டே மேலும் அடம் பிடித்தான். பிறகு அவனை சமாதானப்படுத்தும் நோக்கில் சித்தார்த் அவளின் வீட்டு அட்ரஸை கேட்டு அவனை டிராப் செய்வதாக சொன்னான். வேறு வழி இல்லாமல் அவளும் ஒப்புக்கொண்டாள். பின்னர் அனைவரும் கிளம்பினர். கார்த்திக் டிரைவ் செய்ய சித்தார்த் அருகில் அமர்ந்திருந்தான். மித்ரன் தன்னுடைய அப்பாவுடன் செல்கிறோம் என்ற மகிழ்ச்சியில் துள்ளி குதித்துக் கொண்டிருந்தான். சித்தார்த்தோ ஓரக்கண்ணில் அனன்யாவை தான் பார்த்து கொண்டிருந்தான். அதை பார்த்து கார்த்திக், ஒருவேளை நாம தான் தப்பு தப்பா யோசிக்கிறோமா என்ற குழப்பத்தில் டிரைவ் செய்து கொண்டிருந்தான். பின்னர் வீடு வந்ததும் அவர்களுக்கு நன்றி சொல்லிவிட்டு மித்ரனை தூக்க போக அவனோ, அப்பா நீங்க எங்க கூட வீட்டுக்கு வரலையா என்று கேட்டான். அனன்யாவிற்கோ சித்தார்த் விஷயத்தில் மட்டும் மித்ரன் ஏன் இவ்வளவு அடமண்டாக இருக்கிறான் என்பது புரியவில்லை. இதற்கு மேலும் அவர்களை தொந்தரவு செய்ய விரும்பாதவள் மித்ரனை பார்த்து, மித்து நம்ம யாரையும் அதிகமா டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நீ வா என்று சிறிது கோபமாக சொல்ல புரிந்து கொண்டவன் இறங்கி வந்து அனன்யாவின் கையை பிடித்துக் கொண்டான். I am சாரிமா, நான் அப்பாவை ரொம்ப மிஸ் பண்ண, அதனாலதான் அப்படி நடந்துகிட்ட என்று அழுது கொண்டே சொல்ல அதை பார்த்த சித்தார்த்திற்கு அவனை தூக்கிச் செல்ல வேண்டும் போல் இருந்தது. ஆனாலும் அவனை கட்டுப்படுத்தி கொண்டு அமைதியாக அமர்ந்திருந்தான். அவன் கியூட்டாக ரியாக்ட் செய்வதை பார்த்த கார்த்திக், சித்தார்த் ஏன் அந்த பையனை அள வச்சுட்டே இருக்கீங்க, நீ அவனை கொண்டு போய் வீட்டுல விட்டுட்டு வரலாம்ல என்று கேட்க மீண்டும் திரும்பி அவனை முறைக்க அமைதியானான் கார்த்திக்.
பின்னர் அனன்யா மித்ரனிடம், அவங்க ரெண்டு பேருக்கும் பாய் சொல்லு என்றாள். அவனோ, அப்பா நீங்க அடிக்கடி எங்களை பார்க்க இங்க வருவீங்களா என்று கேட்டான். அவனும் அந்த பிஞ்சு குழந்தை அப்படி கெஞ்சுவதை பார்த்து மறுக்க முடியாமல் ஆம் என்று தலையசைத்தான். அதை கண்ட மித்ரன் மகிழ்ச்சியில் குதித்துக் கொண்டே வீட்டிற்கு சென்றான். ஆனால் சித்தார்த்தின் கண்களோ அவர்களை இமைக்காமல் பார்த்து கொண்டே இருந்தது. அதை கவனித்த கார்த்திக் எதுவும் பேச முடியாது என்பதால் அமைதியாக இருந்து கொண்டான். மேலும் அவன், அப்புறம் சித்தார்த் இப்ப எங்க வீட்டுக்கு போறோமா என்று கேட்க அவனும் ஆம் என்க அவனும் வீட்டை நோக்கி டிரைவ் செய்தான். மேலும் அனன்யா இனிவரும் நாட்களில் மித்ரன் இது போல் நடந்து கொள்ளக்கூடாது என்பதை உணர்ந்து அவனுக்கு புரிய வைக்க முயற்சி செய்து கொண்டிருந்தாள். அப்போது வீட்டின் முன் பிரகாஷை கண்டவள் எரிச்சலுடன், உனக்கு இங்க என்ன வேலை, எதுக்கு சும்மா வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்க என்று கேட்டாள். அதற்கு அவன், அனன்யா நீ என்ன வில்லன் மாதிரி ட்ரீட் பண்றதை ஸ்டாப் பண்ணு. நான் சின்ன வயசுல இருந்து உன் கூட பழகிட்டு இருக்கேன். நான் எப்படி பிஹேவ் பண்ணுவேன்னு உனக்கு தெரியாதா என்று கேட்டான். மேலும் அவன், நம்ம லவ் பண்ணப்போ நான் எப்பாவது உன்கிட்ட தப்பா நடந்திருக்கேனா என்று கேட்டான். அதற்கு அவள், இங்க பாரு பிரகாஷ், தேவையில்லாததெல்லாம் நான் பேச விரும்பல. இப்ப எதுக்கு இங்க வந்த, அத மட்டும் சொல்லு என்றாள். பின்னர் அவன், நீ எனக்கு துரோகம் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் என் கூட எனக்கு சப்போர்ட்டா இருந்தது அஞ்சலி மட்டும்தான். அதனால நீ அவளை இனிமேல் ஹர்ட் பண்ணக்கூடாது என்று கேட்டுக்கொண்டான். அப்ப நான் தான் அஞ்சலி தொந்தரவு பண்றேன் அப்படிதானே என்று அனன்யா கேட்க, இங்க பாரு அனன்யா, நீ முன்னாடி மாதிரி இப்ப இல்ல, எல்லாத்தையும் தப்பாவே புரிஞ்சுக்கிற. உன் நல்லதுக்காக ஒரு விஷயம் சொன்னாலும் அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. உனக்கு ஒண்ணு தெரியுமா, அஞ்சலிதான் அப்பா கிட்ட சொல்லி உன்னை வீட்டுக்கே வர வச்சா. அவ உன் நல்லதுக்கு தான் எல்லாத்தையும் பண்றா. நீ இவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணிட்டு போனதுக்கு அப்புறமும் அஞ்சலி தான் என் கூட இருந்தா. அவ இது வரைக்கும் உன்னை பத்தி தப்பா எப்பவுமே சொன்னதே இல்ல தெரியுமா? அவ மட்டும் இல்லைனா நீ பண்ண துரோகத்தை எப்படி மறந்திருப்பேன்னு கூட எனக்கு தெரியல என்றான் பிரகாஷ். அதை கேட்ட அனன்யாவிற்கு கோபம் கோபமாக வந்தது. அஞ்சலி பிரகாஷை எப்படி ஏமாற்றி இருக்கிறாள் என்பது அவளுக்கு நன்றாகவே புரிந்தது. அவளுடைய சுயரூபம் பிரகாஷுக்கு தெரியவில்லை என்று நினைத்த அனன்யா, உன் லவ்வரோட பெருமையெல்லாம் பேசி முடிச்சிட்டல, சரி இங்கிருந்து கிளம்பு, எனக்கு நிறைய வேலை இருக்கு என்று சொல்லி செல்ல அவள் முன் வந்து நின்ற பிரகாஷ், நீ எப்ப இருந்து இப்படி மாறின அனன்யா? இப்போ கொஞ்சமாவது மாறி இருப்பேன்னு நினைச்ச. உன்ன மாதிரி ஒரு சுயநலமான பொண்ண நான் எப்படி லவ் பண்ணேன்னு நினைச்சா எனக்கே அருவருப்பா இருக்கு என்று அவளுக்கு பிடிக்காத கடந்த காலத்தை பற்றி திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்தி அவளை காயப்படுத்தினான் பிரகாஷ். கடுப்பான அனன்யா, ஆக்சுவலா நான் தான் எப்படி உன்னை லவ் பண்ணேன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். 4 வயசுதான், ஆனா என் பையனே அஞ்சலிய கெட்டவன்னு சொல்றான். ஆனா நீ இன்னும் நம்பிக்கிட்டு இருக்க. உன்னை பார்த்தாலே இரிட்டேட் ஆகுது, தயவு செஞ்சு இங்கிருந்து போ என்றாள் அனன்யா. ஹேய், நானும் பாத்துக்கிட்டே இருக்க, ரொம்ப நல்ல மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. நீ தான் எனக்கு துரோகம் பண்ணிட்டு போன. ஆனா அஞ்சலி இப்ப கூட உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு நினைக்கிறா. அவ இல்லைனா உன்னெல்லாம் யார் கல்யாணம் பண்ணிக்க வருவா? அப்புறம் எப்படி வாழ்வ? அப்பா பேர் தெரியாத உன் பையன் எப்படி வளர்வா நாளைக்கு வளர்ந்து அம்மா என் அப்பா யாருமான்னு கேட்டா உன் முகத்தை எங்க கொண்டு போய் வச்சுக்குவ என்று பிரகாஷ் பேச கோபமான அனன்யா அவனை தள்ளிவிட்டு அறைக்குள் சென்று கதவை சாத்திக் கொண்டு அழுகிறாள். எப்படியும் குணசேகரன் குடும்பம் அந்த திருமணத்திற்கு அவளை ஒப்புக்கொள்ள வைக்காமல் விடமாட்டார்கள் என்று அவளுக்கு தெரியும். இன்னும் கொடுமைப்படுத்துவார்கள். மீண்டும் மித்ரனை அவர்கள் கடத்த முயற்சிப்பார்கள். அதையெல்லாம் எப்படியாவது தடுக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தாள் அனன்யா. இதையெல்லாம் அமைதியாக பார்த்து கொண்டிருந்த மித்ரன், அம்மா அதான் அப்பா இருக்கார்ல, அவர்கிட்ட சொன்னா எல்லாம் அவர் பாத்துப்பாரு என்றான். அனன்யா நினைவில் சித்தார்த்தின் முகம் வந்து சென்றது. பின், இங்க பாரு மித்துக்குட்டி, அவரு உன் அப்பா இல்ல, இனிமே அப்படி சொல்லி அவரை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்னு அம்மாவுக்கு சத்தியம் பண்ணு என்று கேட்க மித்ரன் தலையசைத்தான். அவளுக்கு அசதியாக இருந்தது. அதனால் சீக்கிரமே குளித்துவிட்டு தூங்கலாம் என்று குளிக்கச் சென்றாள். ஆனால் மித்ரனுக்கு தூக்கம் வரவில்லை. யோசித்தவன் அனன்யாவின் போனை எடுத்து சித்தார்த்துக்கு கால் செய்தான். அங்கு சித்தார்த்திடம் ஜானகி, நாங்க உன் கல்யாண விஷயமா தான் பேசிட்டு இருக்கோம். உன் தாத்தாவும் பாட்டியும் உனக்காக பொண்ணு பார்த்து சில போட்டோஸ் அனுப்பியிருக்காங்க. அதுல உனக்கு யாரு பிடிச்சிருக்கோ நீ மீட் பண்ணிட்டு சொன்னேனா கல்யாணத்தை பிக்ஸ் பண்ணிக்கலாம் என்கிறார் ஜானகி. அம்மா சொன்னால் எதையும் தட்டாமல் செய்பவனுக்கு கல்யாணம் மட்டும் கசப்பாகவே இருந்தது. இதை எப்படி தட்டி கழிப்பது என்று யோசித்தவனுக்கு ஒன்று புரிந்தது. அவர்களுக்கு இவன் கல்யாணம் செய்தால் மட்டும் போதும், ஆனால் இன்னாரைத்தான் திருமணம் செய்ய வேண்டும் சொல்லவில்லையே. உடனே அவன் மனம் அனன்யாவை நினைத்தது. அப்பொழுது சரியாக மித்ரனிடம் இருந்து அவனுக்கு கால் வந்தது. ஆச்சரியமடைந்தவன், இப்பதான் இவளை பத்தி நினைச்சோம் என்று நினைத்தவன் கைகள் அவனை அறியாமல் காலை அட்டன் செய்தது. போனை காதில் வைத்தவன் கோபமாக, என்ன சொல்லு என்க அதிர்ச்சி அடைந்த மித்ரன் என்ன பேசுவது என்று தெரியாமல் அமைதியாக இருந்தான். அவன் அமைதி சித்தார்த்தை கோபம் கொள்ள செய்தது. சிறிய அமைதிக்கு பின் சற்று பயந்த குரலில் மித்ரன் அப்பா என்று அழைக்க அவன் குரலை கேட்டதும் காலை கட் செய்ய போன சித்தார்த்தின் கைகள் அப்படியே நின்றது. தொடர்ந்து மித்ரன், அப்பா இன்னைக்கு அந்த கெட்ட அங்கிள் வீட்டுக்கு வந்து அம்மா கிட்ட சண்டை போட்டாரு. அம்மாவும் நானும் பயந்துட்டோம். அம்மா ரொம்ப அழுறாங்க என்று சொல்ல கோபம் கொண்ட சித்தார்த் வீட்டை விட்டு கிளம்ப குழம்பி போனாள் ஜானகி. அப்போதுதான் குளித்து விட்டு வந்தவள் மித்ரன் தூங்காமல் இருப்பதை பார்த்து, ஹே மித்து, தூங்காம என்ன பண்ணிட்டு இருக்க? ஒழுங்கா தூங்கு என்க மித்ரனும் தூங்கச் சென்றான். அப்போது சரியாக காலிங் பெல் அடிக்கும் சத்தம் கேட்டது. அதை கேட்ட மித்ரன் குஷியாக அனன்யாவோ குழப்பத்தில் சென்று கதவை திறக்க அங்கே நின்ற சித்தார்த்தை பார்த்து அதிர்ச்சி அடைந்தாள். சித்தார்த்தும் ஒரு மாதிரியாக அப்படித்தான் இருந்தான். ஏனெனில் அப்பொழுதுதான் குளித்துவிட்டு வந்த அனன்யா ஒரு பைஜாமா உடையில் வளைவு நெளிவுகளை எடுத்து காட்டியபடி பிரகாசமாக இருந்தாள். அவளுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. கன்னங்கள் சிவந்தது.
சட்டென்று கதவை பூட்டிக் கொண்டாள். ஆனால் சித்தார்த்துக்கு கோபம் வரவில்லை. மாறாக மனதில் பட்டாம்பூச்சி பறப்பது போன்ற உணர்வு. அதே நேரத்தில் அனன்யா உள்ளே உடைமாற்றச் சென்றாள். மித்ரன் தன் அப்பாவிற்காக ஓடி வந்து கதவை திறக்க உள்ளே வந்த சித்தார்த் வீட்டை சுற்றி பார்த்தான். சிறிதாக இருந்தாலும் வீடு அழகாக இருந்தது. உடை மாற்றி வந்த அனன்யா சித்தார்த்தின் முன் வந்து, நீங்க இங்க என்ன பண்றீங்க என கேட்க, ஆமா அவன் எங்க என்று கேட்டான் சித்தார்த். அவன் பிரகாஷை பற்றி தான் கேட்கிறான் என்று புரிந்த அனன்யா, ஆமா பிரகாஷ் இங்க வந்தது உங்களுக்கு எப்படி தெரியும் என கேட்க, மித்ரனை மாட்டிவிட வேண்டாம் என்று நினைத்த சித்தார்த் அமைதியாக நின்றான். இது நிச்சயம் மித்துவின் வேலையாகத்தான் இருக்கும் என்று புரிந்து கொண்ட அனன்யா, சாரி சார், உங்களை திரும்ப திரும்ப தொந்தரவு பண்றேன்னு நினைக்கிறேன். இப்ப எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல, அவன் அப்பவே போயிட்டான் என்கிறாள். அப்போது மித்ரன், அப்பா அந்த கெட்ட அங்கிள் இங்க வந்து என் அம்மாவை ஒரு வயசானவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா மிரட்டிட்டு போனாரு என்று சொல்ல அவன் மீது அனன்யாவிற்கு கோபம்தான் வந்தது. தேவையில்லாமல் சித்தார்த்தை இதற்குள் இழுத்துவிட அவள் விரும்பவில்லை. ஆனால் சிறிது நிதானித்த சித்தார்த் அனன்யாவை பார்த்து, Miss Ananya, will you marry me என்று கேட்க அதிர்ச்சி அடைகிறாள் அனன்யா. தன் காதுகளை நம்பாத அனன்யா, இப்ப என்ன சொன்னீங்க என்று கேட்டவளை அமைதியாக பார்த்து கொண்டிருந்தான் சித்தார்த். அனன்யா சித்தார்த்திற்கு என்ன பதில் கூறினாள் தெரிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் எஃப்எம்மில் ரகசிய சிநேகிதனே தமிழ் கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்.